மன நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நிறைய சுபகாரியங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷ செய்திகள் இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். நீங்கள் நினச்சது ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் அமையும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புதிய பதவி உயர்வு, வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது நல்ல ப்ரொமோஷன்ஸு, நல்ல விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான நல்ல வேலைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம், நல்ல செய்திகள் எல்லாம் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக போகலாம். ஒரு இடத்துல நீங்கள் பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களா? பார்த்து பேப்பரை போடுங்க. ரகசியம் காக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசி எல்லாம் இது பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் கேள்விக்குறியாகவும் வந்து அமையும். இப்போ நீங்கள் வேலை மாற போகிறீங்களா? மனசில் வச்சுக்கோங்க, வேலை மாற போகிறோம், சரி வேலை மாறணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நேரம் வரும்போது தான் அதை சொல்லணுமே தவிர நேரம் வரத்துக்கு முன்னாடி நீங்களாக வாயை விட்டு நீங்களாக தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க.